ட்ரம்பின் பேச்சை கேட்டீங்களா? இந்தியா இனி தேவையில்லையாம். கவனமா கேளுங்க, இது சாதாரண செய்தி இல்ல. உங்க பாக்கெட்ல இருக்கிற பணம், நம்ம விவசாயிகள் எதிர்காலம் எல்லாத்தையும் மாத்தும். அடுத்த அறுபது வினாடில முழு உண்மையும் சொல்றேன். இப்போ எல்லாரும் பேசிக்கிற விஷயம் என்னன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பேச்சுதான். அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இந்தியா இனி எங்களுக்கு தேவையில்லை, சீனா தான் எங்களுக்கு கை கொடுக்கும். என்ன ஒரு அதிர்ச்சி பாத்தீங்களா? அமெரிக்க விவசாய பொருட்களை வாங்க இந்தியா மறுத்த கோபம் தான் இதுக்கு பின்னால இருக்கு. நம்ம இந்தியா மரபு மாற்றம் செய்யப்பட்ட சோயாபீன்ஸ வாங்கல. ஏன்னா நம்ம நாட்டு விவசாயிகளோட நலன் தான் முக்கியம்னு முடிவெடுத்தாங்க. அதனால கோபமான ட்ரம்ப் இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரை இறக்குமதி வரியை போட்டாரு. அப்போ நமக்கு கொடுத்த அழுத்தத்தை இப்போ சீனாவுக்கு கொடுத்து அவங்க சம்மதிச்ச உடனே இந்தியாவோட மார்க்கெட் இப்போ அமெரிக்காவுக்கு தற்காலிகமா முக்கியத்துவம் இல்லாம போயிருச்சுன்னு நினைக்கிறாங்க. சென்னை முதல் கோவை வரை இது பெரிய விவாதமா இருக்கு. ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் ட்ரம்ப் உஷார், சீனா எந்த நேரமும் காலை வாரிவிடும், இந்தியா தான் நம்பகமான நிரந்தர கூட்டாளின்னு கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. நம்பிக்கைனா இந்தியா மட்டும்தான். ட்ரம்ப் யாரோட பேச்சையும் கேட்க மாட்டார்னு தெரியும். ஆனா உலக வர்த்தகத்துல நம்பகத்தன்மை தான் ரொம்ப முக்கியம். சீனா எப்போ விலகும்னு யாருக்கும் தெரியாதே. இந்தியாவோட வெளியுறவு கொள்கையோட சக்தி இப்போ உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு. ட்ரம்பின் இந்த கூற்று அமெரிக்காவுக்கு நல்லதா கெட்டதா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்தியாவை விட்டுட்டு சீனா பக்கம் போன ட்ரம்பின் முடிவு சரியா தப்பா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த உண்மையை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.